வணக்கம், நான் Astrology Professor Doctor Vimalan. இந்த முகூர்த்தங்கள் சார், என்ன சார் நீங்க முகூர்த்தங்களுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் அதுக்கு பயனே தவிர அதுக்கு எப்பயுமே ஜாதகம் தான் வேலை செய்யும்னு சொல்றீங்கன்னு ஒருத்தர் கேட்டார். உண்மைதாங்க. நாம ஒரு ஒன்றரை மணி நேரம் தேர்ந்தெடுக்கிறோம்னா அந்த காரியம் நடக்கிறக்குள்ள எந்த பஞ்சாயத்தும் உள்ள வந்து அந்த காரியம் கெட்டு போயிடக்கூடாது. அதுக்காக தான் நாம வந்து அவ்வளவு தூரத்துக்கு இந்த முகூர்த்த நேரத்தை எடுக்கிறோம். சார் இதெல்லாம் நம்பிக்கையா அப்படின்னா நம்பிக்கை தாங்க. முகூர்த்தங்களுக்கு பல்வேறு விதிகள் சொல்லப்பட்டிருக்குங்க ஜோதிட சாஸ்திரத்துல. முகூர்த்த விதானம் பார்க்கும்போது நான் எம்ஃபில் பண்றேன் மதுரை தியாலஜிக்கல் செமினரின்னு சொல்லி ஒரு கிறிஸ்டியன் காலேஜில். அப்போ எம்ஃபில் பண்ணும்போது என்னடான்னா, நான் வந்து ஜோதிடவியலின், அதாவது இந்து சமய சடங்குகளில் ஜோதிடவியலின் பங்குன்னு சொல்லி எடுத்து பண்ணும்போது இந்து சமய சடங்குகள் பதினாறு சடங்குகள். இந்து சமயத்தை பொதுவாக பிரிச்சுக்கிட்டாங்க கிரிக்கிய சூத்திரங்கள்ல. எல்லாருக்கும் பொதுவாக பதினாறு சடங்குகள், மொத்தம் நாற்பது சடங்குகள். நாற்பதுல பாடிலி சம்ஸ்காரஸ் ஆள் இருந்து செய்யறது ஒரு பதினாறு சடங்கு. அது கர்ப்பாதானத்துல இருந்து அந்தியேஷ்டி வரைக்கும். அது சாஸ்திரோத்தமான அந்தனருக்கு தானே தவிர தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வேற யாருக்கும் கிடையாது. வேற யாரும் அந்த சடங்குகள் செய்யறதும் கிடையாது. அவங்கவுங்களுக்கு நேரங்காலத்துல செய்வாங்க, செய்யவும் கூடாது மனு தர்ம சாஸ்திரப்படி. ஏன்னா இங்க வர்மாவும் சர்மாவை சர்மா தான் இருந்தாங்களே தவிர வர்மாவும் டாட்டாவும் இங்க கிடையாது, தத்தா குப்தா கிடையாது. அதாவது வந்து சத்திரியனும் வைசியனும் இந்த தமிழகத்துல இல்லை, அவங்களா போட்டுக்கிறாங்க சத்திரியர் வைசியர்னு. பூரா நார்த் இந்தியால இருந்து இறங்கி வந்தாதான் அதெல்லாம். இங்க இருக்கிற சூத்திரர்களுக்கு இந்த வழிபாடு எதுவும் அவங்க செய்யலைங்க. இந்த கர்ப்பாதானம், கர்ப்பாதானம், பும்சவனம், சீமந்தோ நயனம், ஜாதக கர்ம, நாமகரண, நிஷ்கிரமண, அன்னப்பிரசான, சௌள, ஆஹ் கர்ணவேதனை, உபநயனம், வேதாரம்பம், வித்யாரம்பம், ஆஹ் சமாவர்த்தனம், கேசாந்தம், விவாகம், அந்தியேஷ்டி இதெல்லாம் கிடையாது தமிழகத்துல. அதெல்லாம் அந்த சடங்கு கிடையாது. பட் அந்த சடங்குகள் செய்யணும்னா குறிப்பிட்ட நட்சத்திரங்கள், குறிப்பிட்ட அமைப்பு கிளியரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஜோதிட ஜாதகத்துல அந்த காலத்துல இருந்தே அதை பகுத்திருக்காங்க.
முகூர்த்தங்கள் பார்ப்பது ஜோதிடத்துல வேதத்திலேயே இருக்கு. ஆனா வேதத்துல ஜோதிடம் பலன் சொல்லும் பலன் சொல்லும் ஜோதிடம் எல்லாம் இந்து மத வேதத்துல கிடையாதுங்க. காலங்களை உணர்த்தக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் இருக்கு. பிளானட்டரி பொசிஷன்ல அங்க யாருக்குமே தெரியாதுங்க. அந்த கதைய கதையெல்லாம் அங்க இல்லைங்க. அது பின்னாடி சான்ஸ்கிரிட்ல எழுதப்பட்ட வளர்ச்சி பெற்ற வானசாத்திரம்ங்க. தமிழுக்கு வானசாத்திரமும் கிடையாதுங்க. சரி, ரைட்டுங்க. இப்படி இருக்கிறப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாதங்கள்லையும் சில நட்சத்திரங்களை தவிர்க்க சொல்றாங்க. அந்த நட்சத்திரங்கள்ல செய்யப்படக்கூடிய காரியம் இதுவே மரணத்தையே கொடுக்கும்னு சொல்ற அளவுக்கு அதை எழுதி வச்சிருக்காங்க. எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா, மிருத்யு நட்சத்திரம்னே எழுதி வச்சிருக்காங்க. அந்த இதை மரணத்தையே அது கொடுக்காது, நல்லது தராதுங்க. சித்திரை மாசத்துல வரக்கூடிய சித்திரை நட்சத்திர நாள், ஆஹ் வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாள், ஆனி மாசம் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாள், ஆடி மாசம் வரக்கூடிய பூராட நட்சத்திர நாள், ஆவணி மாசம் வரக்கூடிய திருவோண நட்சத்திர நாள், புரட்டாசி மாசம் வரக்கூடிய சதய நட்சத்திர நாள், ஆஹ் ஐப்பசி மாசம் வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திர நாள், கார்த்திகை மாசம் வரக்கூடிய அசுபதி நட்சத்திர நாள், தை மாசம் வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாள், மாசி மாசம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாள், பங்குனி மாசம் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திர நாள். இந்த நட்சத்திர நாள்கள்லேயே வந்து ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை, தீதுரு, விசாகம், ஜோதி, சித்திரை, மகம், ஈராறும் சொல்லக்கூடிய அடிப்படையில ஆஹ் இங்க இந்த திருவோண நட்சத்திரம், சதயம், அந்த உத்திரட்டாதி, ரோகிணி, புனர்பூசை இது வேணா கணக்குல எடுத்துக்கலாமே தவிர மீதி நட்சத்திர நாட்கள் ஆஹ் இதுலயே கிடையாது. முகூர்த்தத்திலேயே அதை எடுக்கக்கூடாதுன்றுவாங்க. சித்திரை கிடையாது, விசாகம் கிடையாது, கேட்டை கிடையாது, பூராடம் கிடையாது, பரணி கிடையாது, ஆஹ் திருவாதிரையும் கிடையாது. ஆறு நட்சத்திரம் கிடையாது தான். இருந்தாலும் இன்னொரு ஆறு நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் சொல்ற நட்சத்திரத்திலையும் இந்த மாதங்கள்ல அந்த நட்சத்திரம் வந்தால் செய்யாதேன்றாங்க. ஏற்கனவே அமிர்தாதி சித்த யோகத்துல நம்ம நட்சத்திரமும் நாளும் குறிப்பிட்ட அடிப்படையில நாம அமிர்த யோகம், சித்த யோகம், அந்த பிரபலாரிஷ்டம், மரண யோகத்தை வச்சு நம்ம பிரிச்சுக்கிறோம். இதையும் கூட பிரிங்கன்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட முகூர்த்த விதிகள் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு ஈஸியா நாங்க எடுத்துடுறோம், லக்னம் லக்ன அமைப்புகளை வச்சு முகூர்த்தங்களை எடுத்துடுறோம். அவங்க சொன்ன முகூர்த்தங்களை எடுக்கணும்னா முடியவே முடியாதுங்க. அதனாலேயே ஒரு விதிவிலக்கு பாடல் ஒண்ணு இருக்கும் கால விதானத்துல.
காலபுருஷன் ஆதி அந்தம் இல்லாமல் எப்பொழுதும் எங்கும் வியாபித்து கொண்டே இருப்பதால் அவன் குணங்களுடனும் தோஷங்களுடன், குணம்னா நல்லது, அவன் நான் குணங்களுடனும் தோஷங்களுடனும் கூடியே இருப்பான். எனவே குணங்களை கூட்டி தோஷங்களை குறைத்து நல் முகூர்த்தங்களை தேர்ந்தெடுப்பானாகன்னு ஜோசியருக்கு சொல்லியிருக்கு. அதனால தோஷமற்ற காலம்ங்கிறது கிடையவே கிடையாதுங்க. எல்லா காலங்களும் தோஷமுடையதுதான். அந்த தோஷங்களை குறைச்சு குணங்களை கூட்டி ஒரு நல்ல முகூர்த்தத்தை தேர்ந்தெடுக்கிறோம் தான் நாங்க சொல்றோம். ஒருவர் நக்கலா கேட்கிறார், என்னங்க நீங்க முகூர்த்தம் கொடுத்தீங்க, கல்யாணம் பண்ணாங்க, அங்க என்னடான்னா போய் இறந்து போயிடுறாங்க, இல்லை ஓடி போயிடுறாங்க. நீங்க முகூர்த்தம் குறிக்கிறீங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு வரல அல்லது மாப்பிள்ளை வரல, என்னங்க முகூர்த்தம், என்னங்க குறிச்சு கொடுத்தீங்க? கேள்வி. நாங்க கொடுத்த முகூர்த்தம் வந்து ஒரிஜினலாக சாஸ்திரத்துல சொல்லப்பட்ட முகூர்த்தம், அதுல காரியம் செய்யுங்க. பொண்ணு எனக்கு மாப்பிள்ளை வேணான்ட்டு திருமணத்துக்கு வராம போறதுக்கு காரணம் அந்த பொண்ணு ஜாதகம். பையனும் அது மாதிரி போறதும் பையன் ஜாதகம். ரெண்டு பேரும் முகூர்த்தத்துல கல்யாணம் பண்ணி இறந்து போகணும்னா அவங்க ஜாதகம். ரெண்டு பேரும் நல்லா கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் வாங்கிட்டு வேற புருஷன் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணோம்னா அவங்க ஜாதகம். அது எல்லாமே அவங்க ஜாதகம். நல்ல முகூர்த்தம்ங்கிறத அந்த செயலுக்கு எந்த ஒரு தீங்கும் வராமல் தேர்ந்தெடுக்க முடியுங்க. அதுல இந்த மாதிரியான பல விதிகள் சொல்லப்பட்டிருக்குங்க. இன்னைக்கு இந்த மிருத்யு நட்சத்திரா அப்படிங்கிறத எடுத்து உங்களுக்கு சொன்னேங்க. நன்றி.